வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இப்போ நான் எங்கே நின்றுட்டுருக்கேன்னா பெரிய கல்ராயன் மலை. அதாவது பெரிய கல்ராயன் மலை அப்படி என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம் ரெண்டு பக்கமும் சேர்ந்து பெரிய கல்ராயன் மற்றும் சின்ன கல்ராயன் மலை அப்படின்ட்டு மிகப்பெரிய பரப்பளவில் மலைகள் இருக்குது. மிகப்பெரிய உயரமான மலைகளும் கிடையாது, அதே மாதிரி ரொம்ப சின்ன குன்றும் கிடையாது. ஒரு தொடர் அடுக்கான கல்ராயன் மலை. இந்த கல்ராயன் மலை பாக்கு மரம், தேக்கு நல்ல பயிர்கள் எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் கள்ளக்குறிச்சிக்கு அந்த பக்கம் வெள்ளிமலைக்கு அந்த பக்கம் கோமுகி ஆறு இருக்குது. இந்த கல்ராயன் மலை முழுக்க முழுக்க ஜாகீர்களால், அதாவது நவாப் அவர்கள் இந்த மலையெல்லாம் பாதுகாத்துக்க அவங்க அந்த டைமில் குதிரைப்படையை கொடுத்துட்டு முழுக்க முழுக்க நீங்கள் ஜாகீர்கள், அதாவது இங்கே இருக்கிற படைத்தளபதிகள் போல் நியமித்து இங்கே விளையிற காட்டு பொருட்கள், காட்டிலேருந்து வர மரம், செடி, விளைபொருட்கள், மரம், தடி மரங்கள் இவற்றையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருந்தது. இந்த ஊரில் இந்த மலையில் OSLR கிடையாது. இந்த மலையில் ஒரிஜினல் ரயத்துவாரின்னு சொல்லுவோம்ல, 1861, 62, 63, 65 அந்த OSLR கிடையாது. இந்த மலையில் அதற்கு முன்னாடி இனிஷியல் சர்வேவும் கிடையாது. அதாவது 1830, 40, 20களில் ஆரம்பிச்சிருந்த இனிஷியல் சர்வே அதுவும் கிடையாது. ஒரிஜினல் ரயத்துவாரி OSLRும் கிடையாது. ரீசெட்டில்மெண்ட் ரீசர்வேன்னு 1903லேருந்து 17 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. இந்த மலைப்பகுதிகள் எதுலேயுமே அதுவும் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் ஜமீன் தான் ஒழிக்கிறாங்களே, இதானே ஜாகீராச்சே. இந்த ஜாகீர் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒழிச்சிட்டாங்க இல்லையா? இந்த ஒழிச்சதுக்கப்புறம் வந்து இது உண்டானா இந்த பகுதிக்கு அதுவும் கிடையாது. SLRும் நடக்கலை. ஏன்னா நடக்க விடலை. இது உள்ளே வரணும், இது உள்ளே 7 கடல் 7 மலை தாண்டி வர மாதிரி உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து அதை அப்படியே விட்டுட்டாங்க. வெள்ளைக்காரன் வந்து நீலகிரியை நல்லா அளந்துட்டான். ஏன்னா அது வந்து அந்த காலத்துலேயே அவன் வந்து காம்பஸ் சர்வே போட்டிருந்தான். பெரிய பெரிய காம்பஸ் சர்வே போட்டு அது பண்ணியிருந்தாங்க. இது அவங்க ஃபவுண்டேஷனே வெள்ளைக்காரங்க உள்ளே வரல. அப்படியே ஜாகிர் நவாப்கிட்ட பொறுப்பு விட்டுட்டு, நவாப்பு ஜாகீர்கிட்ட பொறுப்பு விட்டுட்டு ஜாகீர்கள் வந்து இங்கே குதிரை படைகளை வைத்துக்கொண்டு ஒரு மன்சப்புன்னு சொல்லுவாங்க வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற விளை பொருட்கள்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமும் அவங்கக்கிட்ட தான் இருந்துச்சு. 50க்கு அப்புறம் 60, 70 வழக்கெல்லாம் போட்டாங்க. அப்புறம் 80ல் தான் சர்வேவே நடக்குது. UDR நடக்கும்போது தான் இது நடக்குது. இந்திரா காந்தி அம்மா பீரியடில் இது நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது இந்த ஜாகீர்லாம் வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே சர்வேவே நடத்துனாங்க. ஆக அதாவது தமிழ்நாட்டிலேயே ரொம்ப லேட்டாக சர்வே பண்ண பகுதி. அதாவது ஒரு செட்டில்மெண்ட்டு கூட மக்களுக்கு நடக்காமல் கடைசியாக நடந்த செட்டில்மெண்ட்டு அப்படின்றது இதுதான். இது வந்து யூடிஆர்னு நடக்கலை, எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட்லேயே சர்வேலேயே யூடிஆர் காலத்தில் நடந்தது. அதாவது எஸ்டேட் அபாலிஷ்மெண்ட் ஆக்ட் சர்வேலாம் 50 to 65 நடந்துருச்சு. ஆனால் அது வந்து இப்போ தான், அதாவது 85 யூடிஆர் காலகட்டத்தில் அது நடந்தது. இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு இந்த மலை இருக்கு இல்லையா, இங்கே ஒரு மலை இந்த இருக்கு பாருங்க. இந்த மலையில் ஒரு 8 ஏக்கர் ஒரு நண்பருக்கு பவுண்ட்ரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான கள ஆய்வுக்காக வந்திருக்கிறேன். சுத்தமாக அவர்கிட்ட 4 கல்லும் 8 ஏக்கரில் எங்கேன்னு தெரியல. சவாலான வேலை. இதை வந்து செஞ்சு கொடுப்பதற்கு வந்து கள ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற உங்கள் லட்சிய பயணத்தில் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.